சரியா கடலோட ஆழம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா நீங்க கடல் கரையில இருந்து நடந்து போறதா ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க சரியா பத்து மீட்டர் ஆழத்துக்கு போகும்போது கடலோட உணர முடியும் அப்படியே மீட்டர் அங்க ஹியூமன் எந்த ஒரு இல்லாம ஸ்விம் பண்ண முடியும்னு இருக்கு சரியா எண்ணூத்தி இருபத்தி எட்டு மீட்டர்ல உலகத்தோட டாலஸ்டான பில்டிங்கான பியூச்சு உள்ள உள்ளத்துக்கு போட முடியும் ஆயிரம் மீட்டர் ஆழத்துல எந்த ஒரு சூரிய வெளிச்சமுமே இருக்காது அப்படியே ஆயிரத்தி இருபது மீட்டருக்கு போனோம்னா மிலிட்ரி சப்மெரின் சுத்திட்டு இருக்கும் அப்படியே தொடர்ந்து மூவாயிரம் மீட்டர் ஆழத்துக்கு போனோம்னா இங்கதான் தான் வேர்ல்டு பேமஸ் டைட்டானிக் கப்பல் மூழ்கி இருக்கு அப்படியே தொடர்ந்து போனோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு மீட்டர் அதாவது எட்டு மைல் தூரம் ஆழத்துல தான் சேலஞ்சர் டீப்னு சொல்லப்படுற மரியானா ட்ரெஞ்ச் இருக்கு இதுக்குள்ள எட்டாயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் உயரம் உள்ள மவுண்ட் எவரஸ்டர் தூக்கி உள்ள தூக்கி போட்டாலும் மீதி ரெண்டாயிரம் மீட்டர் இருக்கும் இது வரைக்கும் மனிதன் கண்டுபிடிச்ச ரொம்பவே ஆழமான பகுதி பசிபிக் பெருங்கடல்ல இருக்கிற இந்த மரியானா ட்ரெஞ்சு நீங்க ஒரு நேரமாட்டு கடலுக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காம ரெட் கலர் கமெண்ட் பண்ணுங்க இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனல்